மிடில் ஈஸ்டே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே விரலை விட்டா வெந்து போயிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சம்பவங்களை தொடர்ச்சியாக வந்து இஸ்ரேல் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. உங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும், இஸ்மாயில் ஹனியா அப்படின்ற ஹமாஸினுடைய சீஃபை இஸ்ரேல் வந்து போட்டு தள்ளினாங்க. நேற்று அதிகாலை வந்து செய்தி வந்துச்சு. இப்போ அடுத்தடுத்து தொடர்ச்சியாக பல திருப்பங்கள், அடுத்த முக்கியமான செய்திகள். இப்போ இஸ்ரேல் வந்து இன்னைக்கு என்ன கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முகமது டெய்ஃப் அப்படின்ற ஹமாஸினுடைய ஒரு டாப் கமாண்டர், இந்த காசம் பிரிகேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து யார் தலைமை தாங்குறா அப்படின்னா அந்த முகமது டெய்ஃப் அப்படின்றவன் தான். ஸோ அவனை வந்து நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம், அவனுடைய அந்த மரணம் அப்படின்றது உறுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. போன மாதம் ஜூலை 13ஆம் தேதி இஸ்ரேல் வந்து முகமது டெய்ஃப் இருக்கக்கூடிய ஒரு இடத்தின் மீது கிட்டத்தட்ட 900 கிலோ எடையுடைய ஒரு ராட்சத பாமை வந்துட்டு போட்டாங்க கான் யூனிஸ்ல. அந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட 90 பேர் வந்துட்டு உயிரிழந்தாங்க. அந்த குண்டு போட்ட இடத்துல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளம் வந்துட்டு ஏற்பட்டது. முகமது டெய்ஃபினுடைய உயிர் அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேலுக்கு முக்கியம். ஏன்னா அந்த அக்டோபர் 7 அட்டாக்கை பிளான் பண்ணது வந்துட்டு முகமது டெய்ஃப் தான். ஸோ இப்போ இஸ்ரேல் வந்து அவனை கொன்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸினுடைய பொலிட்டிக்கல் சீஃப் இஸ்மாயில் ஹனியவையும் வந்துட்டு இஸ்ரேல் நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ மிச்சம் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா யாஹ்யா சின்வர், ஹமாஸினுடைய மிலிட்ரி சீஃப். யாஹ்யா சின்வருக்கு அடுத்தபடியாக இருக்கிறது தான் முகமது தைஃப், இரண்டாம் கட்ட மிலிட்ரி லீடர் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ இஸ்ரேல் ஒரு பக்கம் இப்படி தொடர்ச்சியாக சம்பவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்க, ஈரான் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க. ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் கமேனி வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இஸ்மாயில் ஹனியாவினுடைய மரணத்திற்கு பழி தீர்ப்பது எங்களுடைய கடமை, நாங்கள் கண்டிப்பாக வந்துட்டு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்த அவர் வந்து உத்தரவிட்டு இருப்பதாகவும் வந்து செய்திகள் வந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் புதுசாக வந்திருக்கக்கூடிய பிரசிடென்ட் பெஜஸ்கியன் அவருக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு தலைவலி. ஏன்னா ஒருத்தன் பிரசிடென்ட் பதவிக்கு வர்றப்பயே இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையா, அட பாவிகளா இப்போ தாண்டா நான் வர்றேன், அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய ஒரு ஏழரையை கூட்டி வச்சிருக்கீங்களாடா அப்படின்ற மாதிரி அவருக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர். ஏன்னா இஸ்மாயில் ஹனியை வந்து இஸ்ரேல் எந்த இடத்துல அடிச்சு காலி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஈரானுக்குள்ளே வச்சு வந்து அடிச்சு காலி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெப்புடேஷன், அதாவது ஈரான் மேலே இருக்கக்கூடிய அந்த மரியாதை, அந்த இது வந்து இதனால பெரிய அளவுக்கு காலியாயிருக்கு. ஸோ அதனால் ஈரான் கண்டிப்பாக வந்து பதில் தாக்குதல் நிகழ்த்துவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதனாலேயே இப்போ அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கிட்டத்தட்ட 12 போர்க்கப்பலை, அவங்களுடைய போர்க்கப்பலை வந்து இப்போது கல்ஃப் பகுதியில் வந்து டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய முக்கியமான ஏர்கிராஃப்ட் கேரியர் தியோடர் ரூஸ்வெல்ட், அது கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல். எதற்கு அப்படின்னா ஈரானினுடைய அந்த இன்கமிங் மிசைல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுவதற்காக தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் ஈரான் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்கா தான். இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இன்டெலிஜென்ஸ் சப்போர்ட் இந்த விஷயத்தில் அமெரிக்கா தான் வழங்கியிருப்பாங்க. தாக்குதல் நடத்துவதற்கு இறுதி உத்தரவையும் வந்துட்டு அமெரிக்கா தான் வந்து பிறப்பிச்சிருப்பாங்க. அமெரிக்காவினுடைய அப்ரூவல் இல்லாமல் இந்த விஷயம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஈரான் சொல்கிறாங்க. அமெரிக்கா அந்தளவுக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யூஎன்ல ஈரானுக்கான யூஎன் அம்பாசிடர் வந்துட்டு அமெரிக்காவை பிளேம் பண்ணியிருக்கிறாரு. அமெரிக்கா அதில் டைரக்ட்லி இன்வால்வ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அமெரிக்கா இந்த விஷயம் சம்மந்தமாக எங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனுமே தெரியாது, இஸ்ரேல் எங்ககிட்ட எதையுமே வந்துட்டு சொல்ல, இஸ்ரேலும் வந்துட்டு இதை அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ இப்படி அமெரிக்கா ஒரு பக்கம் வந்துட்டு சொல்கிறாங்க. இங்கே ஈரான் பாருங்க, ஹமாஸினுடைய அந்த சீஃபுக்காக வந்துட்டு அவ்வளோ கொக்கரிக்கிறாங்க, அவ்வளோ சூடாக வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஜெனரல்ஸ், அப்புறம் வந்து சயின்டிஸ்ட், டாப் சயின்டிஸ்ட் இவங்கெல்லாம் கொல்லப்பட்டப்போ அவங்களுக்கு என்ன கோபம் வந்துச்சோ அதை விட அதிகமாக வந்து இப்போ ஈரானுக்கு பெரிய கோபம் வந்துருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அந்தளவுக்கு ஹமாஸுக்கு வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட் அமெரிக்கா, இஸ்ரேல், அப்புறம் நிறையா கல்ஃப் கண்ட்ரிஸ் முதற்கொண்டு எல்லாத்தையுமே ஈரான் எதிர்க்கிறாங்க. ஈரானினுடைய ஃபாரின் பாலிசி எதை அடிப்படையாக வச்சு வந்துட்டு இருக்கு? ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேக்கிங் ரஷ்யா கிட்ட இருந்தும் சைனா கிட்ட இருந்தும் வந்துட்டு ஈரானுக்கு வருதா? ஈரான் வந்து எதை மையமாக வச்சு செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு வியப்பான ஒரு யோசனை வந்துட்டு வருது. இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு இருக்கலாம். ஆனால் இவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலையில கூட இன்டர்நேஷ்னல் ப்ரெஷர், எக்கானமிக் சுச்சுவேஷன், இந்த நேரத்தில் கூட வந்துட்டு ஸ்ட்ராங்காக இவ்வளோ ஆன்டகோனிஸ்டாக வந்துட்டு இருக்கிறாங்களே, இஸ்ரேலுக்கு ஆன்டகோனிஸ்டாக வந்துட்டு இருக்காங்களே, எப்படி இப்படி முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரம் ஈரானியனுடைய செயல்பாடுகளை பார்க்குறப்போ வந்துட்டு நம்மளுக்கு வியப்பளிக்குது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. சரி, ஒரு பக்கம் ஈரான், இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா துருக்கி. துருக்கியினுடைய அந்த ஒரு நிலைப்பாடு அப்படின்றது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருடலை, ஒரு முள்ளு குத்துற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேல் செம கோவத்தில் இருக்கிறாங்க துருக்கி மேலே. இப்போ என்ன ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேல் வந்து இப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, துருக்கி வந்து இஸ்ரேலுக்கும் நேட்டோவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. Nato வந்து இஸ்ரேலை ஒரு முக்கியமான ஒரு பார்ட்னராக ரெகக்னைஸ் பண்ணியிருக்கிறாங்க, Nato பார்ட்னராக ரெகக்னைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நேட்டோவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நிறைய ஜாயிண்ட் மீட்டிங்ஸ் வந்துட்டு இருக்கும், நிறைய சந்திப்புகள் வந்துட்டு இருக்கும், நிறைய டிஃபென்ஸ் எக்ஸசைஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையுமே இப்போ துருக்கி வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. துருக்கி வந்து ஒரு Nato மெம்பர். ஸோ அவங்க வந்து முக்கியமான விஷயத்தை வீட்டோ பண்ண முடியும். எப்படி யூஎன்எஸ்சியில் செக்யூரிட்டி கவுன்சிலில் வீட்டோ பண்ணுறாங்களோ, ஸோ அந்த மாதிரி ஒரு மெம்பர் வந்துட்டு அதை நிராகரிச்சா கூட வந்துட்டு அந்த விஷயம் செயல்படாது. ஸோ அப்படி துருக்கி வந்து இஸ்ரேலுக்கும் நேட்டோவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை இப்போ டோட்டலாக ஹோல்டில் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா காசா வாரில் நிறைய அப்பாவி பொதுமக்கள் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க, இதற்கு இஸ்ரேல் தான் காரணம். அது வரைக்கும் Nato இஸ்ரேலோட எந்த ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு துருக்கி இந்த நடவடிக்கை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் கேட்ச் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, Nato வந்து துருக்கியை எக்ஸ்பெல் பண்ணணும். ரீசெண்டாக வந்து துருக்கியினுடைய பிரசிடென்ட் எர்டோகன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இஸ்ரேல் மீது நம்ம படையெடுக்கணும், எப்படி நம்ம நகர்னோ காரபாக்குள்ளே வந்துட்டு நம்ம போனோமோ, எப்படி நம்ம லிபியாக்குள்ளே வந்துட்டு போனோமோ, அந்த மாதிரி இஸ்ரேலை வந்துட்டு நம்ம இன்வைட் பண்ணணும், அந்தளவுக்கு வந்துட்டு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசியிருந்தாரு. ஸோ Nato இந்த காரணத்தினாலேயே வந்து துருக்கியை எக்ஸ்பெல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்ச் வந்துட்டு சொல்லியிருந்தாரு.
ஸோ எனக்கு ஆச்சரியமாக வந்துட்டு இருக்கு, எப்படி Nato மெம்பர்ஸ் இப்படி இப்போ ஃபீல் பண்ணுவாங்க? அதில் இருக்கக்கூடிய ஒரு மெம்பர் மட்டும் ஆட் ஒன் அவுட்டாக வந்துட்டு இருக்கிறாங்களே, துருக்கி வந்துட்டு வித்தியாசமான ஒரு நிலைப்பாட்டில் வந்துட்டு இருக்கிறாங்களே. ஸோ எப்படி Nato அதை கையாள போகிறாங்க? நேட்டோவுக்கு கண்டிப்பாக வந்து இது ஒரு குடைச்சலான ஒரு சுச்சுவேஷன் தான். ஏன்னா அவங்களுடைய பாலிசி எல்லாமே அமெரிக்கா ஓரியன்டு, இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவாக தான் வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரே ஒரு மெம்பர் மட்டும் வந்துட்டு வேற மாதிரி வந்துட்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. Nato சப்போஸ் துருக்கி எக்ஸ்பெல் பண்ணுறாங்க, எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு ஒரு ஓட்டிங் பண்ணுறாங்க, ஒரு எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டன்சஸில் துருக்கியை வெளியேற்றுறாங்கன்னே வந்துட்டு வச்சுக்கோமே, அதற்கடுத்து துருக்கி வந்து இன்னொரு ஈரானா மாறுறதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அமெரிக்கா அந்த தப்பை வந்துட்டு செய்ய மாட்டாங்க. ரஷ்யாவோட ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு துருக்கி போயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலே வந்துட்டு அமெரிக்கா ரொம்ப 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 சேஃபாக இந்த இடத்துல விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நினைப்பாங்க. அமெரிக்காவுக்கு இப்போதைக்கு இந்த போர் வந்துட்டு முடிவுக்கு வந்துட்டா வந்துட்டு போதும். எப்படியோ இஸ்ரேல் வந்து அவங்களுடைய மிலிட்ரி ஆப்ரேஷனை கன்க்ளூட் பண்ணி இதற்கப்புறம் எந்த உயிரிழப்புகள் இல்லை அப்படின்னு அந்த செய்தி வந்துச்சு அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ப்ரெஷர் அப்படின்றது கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிக்கும். இப்போ அமெரிக்கா வந்து அதை தான் பெரிய அளவுக்கு வந்துட்டு எதிர்பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஈரான் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் துருக்கி. ஸோ இந்த நேரத்தில் இன்னொரு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன் இஸ்ரேல் வந்து நிறைய பெரிய தலைகளை போட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ ஹெஸ்புல்லா என்ன கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஒரு முக்கியமான top military commander Fuad Shukr அப்படின்றவர் வந்து உயிரிழந்துட்டாரு. இந்த செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் நடத்தின அந்த தாக்குதலில் உயிரிழந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க இனிஷியலாக வந்து ஏன் இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா, அவர் வந்து அந்த பேஸ்மெண்ட்ல இருந்திருக்கிறாரு. அந்த லீடர் வந்து பேஸ்மெண்ட்ல வந்துட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ பில்டிங் வந்து கொலாப்ஸ் ஆனாலும் அவர் வந்து பேஸ்மெண்ட்ல சேஃபாக இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் நினச்சோம். ஆனால் அந்த மிசைல் அட்டாக் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வந்துட்டு இருந்திருக்கு, அவர் உயிரிழந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹிஸ்புல்லா தரப்பில் வந்துட்டு கூறப்பட்டிருக்கிறது. ஸோ இன்னைக்கு அவருடைய ஹிஸ்புல்லாவினுடைய லீடர் நஸ்ருல்லா வந்து இது சம்மந்தமாக அஃபிஷியலாக வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது இஸ்ரேல் வந்து ஆல் அவுட் ஒரு ரிட்டாலியேஷனில் வந்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் செயல்படுவீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு நாங்கள் வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு டாப்பாக தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் கேட்ஸ் வந்துட்டு இன்னொரு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாரு. எல்லா நாட்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ்க்கும் ஒரு லெட்டர் வந்துட்டு அவர் அனுப்பிச்சிருக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் லெபனானோட ஒரு ஃபுல் ஸ்கேல் வார விரும்பலை, ஒரு ஆல் அவுட் வாரம் வந்துட்டு நாங்கள் விரும்பலை. நாங்கள் வந்து தாக்குதல் நிகழ்த்துவதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஹெஸ்புல்லா வந்து எங்கள் மீது வந்து தாக்குதல் நிகழ்த்துறாங்க. ஹெஸ்புல்லா வந்து அவங்களுடைய ஆயுதங்களை கீழே போட்டுட்டு இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படாமல் வந்துட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து அமைதி நிலவும், இல்லாட்டி ஒரு ஃபுல் ஸ்கேல் வாரம் வந்துட்டு அவங்களே வலிமிகை செஞ்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுல நம்ம ஒரு விஷயம் ஒன்று புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, வடக்கு பகுதியிலே இஸ்ரேல் வந்து பெரிய அளவுக்கு ரெஸ்ட்ரெயின்டோட தான் செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டான்சஸில் இஸ்ரேல் வந்து போருக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ஸோ இப்போது நான் ஏன் வீடியோவோட தொடக்கத்தில் நான் சொன்னேன்னு தெரியுதா, மிடில் ஈஸ்ட் வந்துட்டு கொதிச்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த பக்கம் பிரச்சனை, அந்த பக்கம் ஹவுத்தி பிரச்சனை, இந்த பக்கம் ஹிஸ்புல்லா வந்துட்டு ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க. இஸ்ரேல் எதையுமே யோசிக்காம வந்துட்டு போட்டு அடித்து காலி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. லெபனானியுடைய PM வந்து பயங்கரமான ஒரு கண்டனத்தை வந்து இஸ்ரேலுக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் கத்தார் வந்துட்டு பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஈஜிப்ட் வந்துட்டு இஸ்மாயில் ஹனியை கொல்லப்பட்டதுக்கு வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. துருக்கி ஒரு பக்கம் வந்துட்டு குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிலைமை ரொம்ப மோசமாக வந்துட்டு இருக்கு நண்பர்களே, ரொம்ப ரொம்ப மோசமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து தொடருமே ஆனால் இன்னும் ஒரு சில நாடுகள் வந்து இந்த கான்ஃப்ளிக்ட்ல ரொம்ப கோவமாக இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டாக இன்வால்வ் ஆனாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இஸ்ரேல் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. அவங்கள வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. இஸ்மாயில் ஹனியை வந்து எப்படி அடித்து காலி பண்ணாங்க அப்படின்னு இன்னமும் ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது வரல. மிசைல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சம்பவத்தை இஸ்ரேல் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது பேசப்படுவதற்கு, அதெல்லாம் நாளைக்கு வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் இந்த முக்கியமான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டும். ஜெய்ஹிந்த்.